உங்கள் வாழ்க்கையில் ஜோதிடம் பலனளித்திருந்தால் உலகிலேயே முதன் முறையாக ஜோதிடத்திற்கென்று பல்கலைக்கழகம் அமைத்து தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு ஜோதிடனை உருவாக்க வேண்டும் என்ற என்னுடைய சுயநலமற்ற பொதுநலமான திட்டத்திற்கு நன்கொடை அளிக்க விரும்புபவர்கள் இங்கே தெரியும் ஸ்ரீ மகா மேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் என்னும் QR கோடை ஸ்கேன் செய்து கூகுள் பே வாயிலாக உங்களால் இயன்ற நன்கொடையை அளிக்கலாம். நன்றி. உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த ஜோதிட சத்குருஜி மேரு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள்.
இந்த மாதிரியான நேரத்தில் நீங்கள் வந்து உருப்படலைன்னா எப்பவுமே உருப்பட முடியாது. அப்படின்னா உங்கள் ஜாதகம் பலவீனம், தசாபுக்தி பலவீனம். இந்த மாதம் முழுக்க முழுக்க சேமிப்பில் இருந்து பணத்தை எடுத்து தான் செலவு பண்ணணுன்ற நிலைமை இருக்குது ஓப்பனிங்கில். ஆனாலும் சில பேருக்கு தற்கொலை சிந்தனைகள் வந்து போகும். ஏதோ ஒரு ஆவி உங்களை வந்து தவறான வழிக்கு கூட்டு போகிறதுக்கு பார்க்குது. இந்த மாதம் எச்சரிக்கையாக இருங்க, அதுக்கு இரையாயிடாதீங்க. ரைட். 18 செப்டம்பர் 2024 to 12 October 2024 குழந்தை பேற்றுக்கு உகந்த நேரம், திருமணத்துக்கு உகந்த நேரம், சாந்தி முகூர்த்தத்துக்கு மிக மிக உகந்த நேரம், கிரகபேஷம், வீடு, மண், மனை, வாசல் வாங்குவதற்கு உகந்த நேரம், ஷேர் பிஸ்னஸ்ஸு, ஸ்பெக்குலேஷனு, கொடுக்கல் வாங்கல், commission agency, brokerage, marketing field பிரமாதமாக இருக்கும் சாமி.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothidasathgurujimehro தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதி நண்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது குரோதி வருடம் புரட்டாசி மாதம் கன்னியா ராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலன்களை கூற உள்ளேன். காலம் 16 செப்டம்பர் 2024 திங்கட்கிழமை 7.41 PM முதல் 17 அக்டோபர் 2024 வியாழக்கிழமை 7.40 AM வரை.
ராசி பலன்கள் பார்ப்பதால் உங்கள் வாழ்க்கையில் எதுவும் நடக்காது. இந்த பிறவியில் உங்கள் ஜாதகம் எதை சாதிக்க பிறந்திருக்கிறதோ அதை அறிந்தால் மட்டுமே நீங்கள் நினைத்த ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொள்ள முடியும். நன்றி.
என்ன கன்னியாராசி அன்பர்களே, உங்க காட்டில் தானே சக்க போடு போடு ராஜா. கன்னியாராசிக்காரர்கள் காட்டிலே மழை பெய்யுது. எந்த மாதிரியான நேரத்தில் நீங்கள் வந்து உருப்படலைன்னா எப்பவுமே உருப்பட முடியாது. அப்படின்னா உங்கள் ஜாதகம் பலவீனம், தசாபுக்தி பலவீனம் அப்படின்னு முடிவு பண்ணிடணும். ஒன்று வாழ்ந்து பார்த்த அனுபவத்தை தெரிஞ்சுக்கணும். இல்லை நல்ல நேரங்களில் நம்ம ஜாதகம் ஜெயிக்கலைன்னாலும் நம்ம ஜாதகம் நல்லா இல்லைன்றதை புரிஞ்சுக்கணும். இது சமாச்சாரம். மனசுலாயோ. இப்போது இந்த மாதம் எப்படி இந்த மாதத்துடைய தேவைகளுக்கான பணத்தை ஈட்டப் போகிறீர்கள் பார்ப்போமே.
இந்த மாதம் முழுக்க முழுக்க சேமிப்பில் இருந்து பணத்தை எடுத்து தான் செலவு பண்ணணுன்ற நிலைமை இருக்குது ஓப்பனிங்கில். ஆனாலும் 4ன்ற தொகை 3ன்ற தொகை பண வருமானம் வருது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடைபெறும். குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கும். இது அடிப்படை ஜாதகத்தில் இருக்கிறவங்களுக்கு. ஆமாம், நாட்டில் கோடிக்கணக்கான பேருங்க இருக்காங்க கன்னிராசி, எல்லாருக்குமே பிறந்துருமான்னா கிடையாது. யார் ஜாதகத்தில் நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம் இருந்தால் அவங்களுக்கு இந்த டைமில் நடக்கும், நடக்கும், நடக்கும். இதுதான் சத்தியத்தின் சாட்சி. பிறகு சில பேருக்கு தற்கொலை சிந்தனைகள் வந்து போகும். ஏதோ ஒரு ஆவி உங்களை வந்து தவறான வழிக்கு கூட்டு போகிறதுக்கு பார்க்குது இந்த மாதம். எச்சரிக்கையாக இருங்க, அது அதுக்கு இரையாயிடாதீங்க. ரைட். தன்னை அறிதல் அதிகமாக இருந்தால் அதுக்கு இரையாக மாட்டீங்க, இல்லைன்னா இரையாயிடுவீங்க. என்னதான் நீங்கள் பக்தி பண்ணாலும் இரையாகாமல் இருக்க முடியாது. அது ஒரு ஹிப்னாட்டிசம் தான். ஆனால் தன்னை அறிவது ஹிப்னாட்டிசம் கிடையாது. ரைட். தொழிலில் பலவிதமான சங்கடம் வருது.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். 7 கோள்களுக்கு என்று 7 பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த 7 கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
அந்நிய மதக்காரர்கள் ஹெல்ப் பண்ணுறாங்க, பெரிய மனிதர்கள் ஹெல்ப் பண்ணுறாங்க, பிராமணர்கள் ஹெல்ப் பண்ணுறாங்க, ஆன்மீகவாதிகள் ஹெல்ப் பண்ணுறாங்க, குருமார்கள் ஹெல்ப் பண்ணுறாங்க. இதை விட வேறு என்ன சாமி வேணும்? பிறகு முத்தான 5 பலன்களை கேளுங்கள். 24 ஆகஸ்ட் 2024 முதல் 18 செப்டம்பர் 2024 வரை கை கேட்டியது வாய் கேட்டவில்லை. குடும்பத்தில் குழப்பங்கள், பொருளாதார இடர்பாடுகள், குடும்பத்தினுடைய அந்த மாத செலவை சமாளிக்க முடியாமை போட்டு வாட்டுது வாட்டுது வாட்டுது. இப்படி முன்னாடி சொன்னால் நடக்குது. தந்தை உடல்நலம் கெடுப்போது, குடும்பத்தில் யாருக்காவது ஒருத்தருக்கு சீக்காயிடுறாங்க, அதுக்காக செலவாகுது, பெரிய மனிதர்களுடைய பகை வருது, பெரிய மனுஷி என்ற பெண் பகை வருது. பிறகு 18 செப்டம்பர் 2024 டு 12 அக்டோபர் 2024 இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட காலகட்டம் இந்த 18 செப்டம்பர் 2024 டு 12 அக்டோபர் 2024 முழுக்க முழுக்க அப்படியே ஆப்போசிட் பலன். இதுக்கு முன்னாடி சொன்னதுக்கு எல்லாமே சீராகுது, குடும்பம் சீராகிறது, குடும்பத்தில் உள்ள பண தேவை சீராகுது. எங்கிருந்தோ பெரிய மனுஷி ஒரு பெண் மூலமாக பணம் வருது, ஒரு ஆண் மூலமாக பணம் வருது. ஆனால் பெண்ணுக்கு ஆதாயமும் பெண்ணால் ஆணுக்கு ஆதாயமும் கிடைக்கிறது. தந்தை வழி மூலமாக வருது, குடும்ப வழி மூலமாக வருது, பெரிய மனிதர் மூலமாக வருது, தொழில் ரீதியாக வருது, உத்தியோக ரீதியாக வருது, உங்கள் வித்தையை வச்சு சம்பாதிக்கிற ரீதியாக வருது. வீட்டுக்கு தேவையான பண்ட பாத்திரங்கள், வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய எலக்ட்ரானிக் பொருட்கள் வாங்கி மகிழ்கிறீர்கள். TV, washing machine, AC, fridge.
இலவசமாக உலகிலேயே முதன் முறையாக உங்கள் அடிப்படை ஜாதக சிகிச்சை வகுப்பு your basic horoscope therapy class part 1 பிரதி ஞாயிற்றுக்கிழமை இந்திய நேரம் 7:30 PM முதல் 9:30 PM Google meet வாயிலாக உங்கள் வாழ்க்கையை தெரிந்து கொள்ள கீழே உள்ள தொலைபேசி எண்ணிற்கு உடனே தொடர்பு கொள்ளவும். இதில் சேருவதற்கு உங்களுக்கு தேவையான ஒரே தகுதி உங்களை அறிய வேண்டும் என்ற ஆர்வம் மட்டுமே. நன்றி.
நல்ல துணிமணி எடுக்கிற சாமி முதல்ல நீ, அப்புறம் என்ன நல்ல துணிமணி எடுக்கிற. இந்த 18 செப்டம்பர் 2024 டு 12 அக்டோபர் 2024 திருமணத்துக்கான உகந்த நேரம் இது. 18 செப்டம்பர் 2024 டு 12 அக்டோபர் 2024 குழந்தை பேற்றுக்கு உகந்த நேரம், திருமணத்துக்கு உகந்த நேரம், சாந்தி முகூர்த்தத்துக்கு மிக மிக உகந்த நேரம், கிரகபேஷம், வீடு, மண், மனை, வாசல் வாங்குவதற்கு உகந்த நேரம். பிறகு 23 செப்டம்பர் 2024 டு 10/10/2024 ஷேர் பிஸ்னஸ்ஸு, ஸ்பெக்குலேஷனு, கொடுக்கல் வாங்கல், commission agency, brokerage, marketing field பிரமாதமாக இருக்கும் சாமி. ஷேரில் ஒரு நல்ல வந்து ஒரு லாபம் பார்ப்பீங்க. அடுத்து 10/10/2024 அப் டு 29 அக்டோபர் 2024 இந்த காலகட்டம் குடும்பத்தை இன்னும் மேன்மைப்படுத்துவதற்கு என்னென்ன வந்து செயல் திட்டங்களை செயல்படுத்த வேண்டுமோ அதையெல்லாம் செயல்படுத்தும் காலம் காலம் காலம். 12 அக்டோபர் 2024 முதல் 6 நவம்பர் 2024. பிறகு பாருங்கள், என்னுடைய கருணை 20 நாள் எக்ஸ்ட்ரா சொல்கிறேன். இந்த மாதம் 17 அக்டோபரே முடியுது, ஆனால் என் கருணை 20 நாட்கள் எக்ஸ்ட்ரா சொல்கிறேன். இந்த காலகட்டம் நீங்கள் ஆமாம் உங்கள் ஆழ்மனம் லட்சியம் எதுவோ அதை அடையக்கூடிய காலம் காலம் காலம். இதுவும் அடிப்படை ஜாதகத்தில் நல்ல தசாபுக்தி, நல்ல பலமான ஜாதகத்துக்கு தான் அந்த ஆழ்மன லட்சியத்தை அடைய முடியும். இல்லைன்னா அது அடையிற மாதிரி காட்சிகள் வந்து அடையாமல் போயிடும். அது முதல்ல அடிப்படை ஜாதகம், அதை புரிஞ்சுக்கிங்க. சட்டியில் இருப்பது அகப்பையில் வரும். சட்டி என்ற உங்கள் அடிப்படை ஜாதகத்தில் இருக்கிறதா ராசி பலன்ற அகப்பையில் வரும். இதை நான் 8 வருடங்களுக்காக சொல்லி கொண்டு வருகிறேன். காரணம், ஒவ்வொரு மாதமும் புதியவர்கள் உள்ளே வருவார்கள் அல்லவா, அவர்களுக்கு புரிய வேண்டும் என்பதற்காக. ஆக இதுதான் இந்த ஒரு மாத காலத்திற்கான கன்னியாராசி அன்பர்களுக்கான பலாபலன்கள். இதுவரையில் நான் தேதி, மாத, வருடத்தோடு துல்லிதமாக கூறினேன். பிறகு இந்த பதிவின் கடைசியில் சந்திராஷ்டம நாட்களும் பணவரவு நாட்களும் உங்கள் நலன் கருதி கடந்த 8 ஆண்டுகளுக்கு மேலாக தரப்படுகிறது. அதை நீங்கள் மட்டும் எடுத்து அனுபவிக்காமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும் என்று கூறி, இதுதான் குரோதி வருட கன்னியா ராசி மாத ராசி பலன்கள். நன்றி, வணக்கம்.
விதி, மதி, கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும்.
ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்த அந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்ற அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் 2.5 நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம், அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே 3, 6, 8, 12 குடையவர்கள் மாரகாதிபதி திசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும்.
இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது. ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number 45, wall number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 044237607772. Contact 9952959962, 98409 57612. Website www.srimehru.org.